ஹலோ கைஸ், இன்றைக்கி மண் கலவை மாடி தோட்டத்துக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து தேவையான தொட்டிகளை ச நம்ம எடுத்துக்கிறோம். தொட்டிகள் வந்து துளையிடப்பட்டதாக இருக்கணும். அதாவது கீழே போர் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு கத்தியால் நான் வந்து சூடு பண்ணி அந்த து துளைகளை நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ஒன்று அல்லது ரெண்டு துளைகள் இருக்கலாம். இது வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய வாட்டரை நமக்கு ட்ரெயின் பண்ணிடும். தேவையான பொருட்கள் மூணே மூணு தான். அது ஃபஸ்ட்டு வந்து கொக்கோ பீட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது தேங்காய் நார், மண்புழு உரம் அல்லது காய்கறி கழிவு, அதுக்கப்புறம் செம்மண். இதை வந்து நான் வந்து சம அளவு இருக்கிறத தெரிவுபடுத்துறதுக்காக இந்த தொட்டிகளையே நான் பயன்படுத்துகிறேன். இந்த தொட்டிகளில் நம்ம ரெண்டு எந்த அளவு வந்து நம்ம கொக்கோ பீட் எடுக்கிறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் கொக்கோ பீட் ஒரு மடங்கு, அதே மாதிரி மண்புழு உரமோ அல்லது காய்கறி கழிவுகள் ஒரு மடங்கு எடுத்தோன்னா நம்ம வந்து அரை மடங்கு வந்து நம்ம செம்மண் கலவை, அதாவது தோட்டமண் கலவை எடுத்துக்கிட்டால் போதும். அதாவது one is to one is to half ratio or two is to two is to one ratio, இதுதான் ரேஷியோ. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இந்த கலவையை மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நல்லா ப்ராப்பராக நம்ம மண்வெட்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் என்னது, ஃபில்லிங் தான். ஃபில் பண்ணுறோம். நம்ம சரியான முறையில் ஃபில் பண்ணிட்டோமான்னு பாருங்கள். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செடிகளுடைய வேரில் இருக்கக்கூடிய மண்களை எடுத்து விடாமல் சின்னதாக து குழி தோண்டி உள்ளே வச்சிடணும். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.